இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
மகிழ்ச்சி தங்கங்களே, மகிழ்ச்சி.
எடுத்து வச்சு விடுங்க.
சரி.
Happy happy anniversary, happy happy anniversary, happy happy anniversary.
Ah
Uncle gift கொடுக்க போறாரு.
ஏய்,
Thank you so much.
இதை எடுத்துறேன்.
எங்களுக்கு என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிச்சு. யாரும் எங்ககிட்ட வந்து ப்ரொபோஸ் பண்ணக்கூடாது.
Hi all.
Hi guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். இன்னைக்கு என்ன ஸ்பெஷலான vlogனு பார்த்தீங்கன்னா, அம்மா அப்பாவோட ஆனிவர்சரி செப்டம்பர் ஃபிஃப்டீன். ஸோ அதை நம்ம வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம். ரொம்ப செலிப்ரேஷனாக பெருசாக இல்லை, சிம்பிளாக நம்ம வீட்லேயே வந்து ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ண போகிறோம்.
நம்ம வந்து புது வீட்டுக்கு போயிட்டதுக்கப்புறம் மாஸ் பண்ணிடலாம்.
ஆமாம், ஏன்னா இந்த வருஷம் எங்களோட பர்த்டே இல்லாமல் கூட நாங்கள் ரொம்ப
இப்போ வீடுமே ஏற கட்டுற மாதிரி எதுவும் பெருசாக இல்லை. ஃபுல்லாக உள்ள கச்ச கச்ச கச்சன்னு.
எங்கள் வீடே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி
அலங்கோலம், எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி மெஸ்ஸியாக இருக்குது ஃபுல்லாகவே.
ஃபுல்லாக மெஸ்ஸியாக இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா கிஃப்ட்ஸ் வந்தது, அதெல்லாம் உள்ள இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உன் ஃப்ரெண்டு கொடுத்தாங்களே பீன் பேக்ஸ், அது ரெண்டு உள்ள இருக்குது.
பீன் பேக்,
ஸோ எதுவுமே எங்களால் டெக்கரேட் எதுவுமே பண்ண முடியல. ரொம்பவே சிம்பிளாக நம்ம வந்து கேக் கட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கோம். இப்போ அம்மா அப்பாவுக்கு வந்து சின்னதாக ஒரு ட்ரெஸ் அது எங்களால் முடிஞ்ச சர்ப்ரைஸ் இப்போதைக்கு.
ட்ரெஸ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு
ஸோ அதுக்கு தான் நம்ம அப்படியே போக போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இன்னைக்கு என்னெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன மம்மி?
நான் மம்மி
என்ன மம்மி பண்ற?
முட்டை பொரியல்.
ஆனிவர்சரிக்கு முட்டை பொரியல் பண்றியா?
இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். நான் எனக்கே சொல்லிக்கிறேன்.
நாங்க தான் சொல்லுவோம் ஹாப்பி ஆனிவர்சரி.
இரு, மிளகாத்தூள் கையா இருக்குது. முட்டை பொரியல் சூப்பரா இருக்கணும்ல.
ஆமா,
அதனால முதல்ல மிளகாத்தூளை
சரி, நான் அப்பாவுக்கு விஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். அதுக்குள்ளேயும் ஹாப்பி ஆனிவர்சரிப்பா.
Happy anniversary.
பாருங்க, ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனிவர்சரி அதுவுமா.
ஆமா.
சொல்லுமா, இதெல்லாம் நீங்க பார்க்கணும்.
என்ன பண்றது இல்ல, இவ்வளவு நேரம் எனக்கு ரிப்ளை ரிப்ளை பண்றதுக்கே சரியா இருந்தது. நேற்று ஞாயிற்றுக்கிழமை லீவ் விட்டோம்ல.
ஓகே,
அதனால அதுவே இவ்வளவு நேரம் சரியா இருந்தது. சரி, எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்புறம் குளிச்சுட்டு கிளம்பிக்குவோம். நமக்கு என்ன கிளம்புது?
ஆனிவர்சரி ஸ்பெஷல் பாருங்க, மீன் குழம்பு.
அப்புறம் கறி குழம்பு, நேற்று வச்ச கறி குழம்பு, ஆமா, சோறு இருங்க, சுட சுட சோறு எடுக்கிறேன்.
நேற்று வச்ச மீன் குழம்பு. ம்,
இதுதான் ஸ்பெஷல். அப்புறம் அப்பளம் கொஞ்சம் வறுத்துருக்கோம்.
ஓகே,
அப்பா வந்து என்ன பண்ணிருக்கிறாருன்னு சொல்லு.
நைட்டுக்கு ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம். அப்பாவோட அண்ணனோட பேரனுக்கு வந்து பேத்தி, ஆ பேத்திக்கு பர்த்டே. ஸோ அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், இன்வைட் பண்ணியிருக்காங்க. நாங்கெல்லாம் பிரியாணி சாப்பிட்ருவோம். வர்ஷா நைட் ஷிஃப்ட்டு. ஸோ அவளுக்கு தான் நாங்கள் பாத்திரம் எடுத்து வச்சுன்னு இருக்கோம். ஏன்னா எடுத்துகிட்டு போய் கொடுத்துடலான்ட்டு. ஏன்னா வர்ஷாவோட ஹாஸ்பிட்டலும்
டிஃபன் பாக்ஸே எடுத்துக்கலாம்ப்பா. நம்ம.
யா- என்ன சொல்றது?
ம், யாருக்கோவா கொடுக்குறோம்?
ஆ, திருப்பி வராது, அதனால இதுல போட்டு கொடுத்துடலான்றது.
வர்ஷாவோட காலேஜும் உங்க வீடும் பக்கத்துல பக்கத்துல தான். சரி, நாங்க வர்ஷாவை ட்ராப் பண்ணிட்டு அப்படியே சாப்பாடு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு
தம் பிரியாணிக்கு தம் பிரியாணி டப்பா தான் இதெல்லாம், ஃபுட் கிரேட் டப்பா தான்.
அது டப்பா, நீ ஸ்வீட் எல்லாம் எடுக்கிறீங்களே.
ஸ்வீட் டப்பாலாம் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வைக்கிறதுக்கு, அந்த மாதிரி வைக்கிறதுக்கு.
அவளுக்கு பிரியாணியை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அப்பா டப்பாலாம் எடுத்து வச்சுன்னு இருக்காரு.
ஆமா, நம்ம போறோம்ல, குழந்தை மட்டும் சாப்பிடாம இருக்கோம்ல.
ம், ஜெய் வரமாட்டான், அவன் கடையில இருப்பான். ஜெய்யும் கிஷோரும் வீட்டில் தான் இருப்பாங்க. நானு, அம்மா, அப்பா மூணு பேரும் தான் போறோம்.
வரேன்னு இருக்கான்.
ஜெய் வரேன்னு சொல்லிட்டானா?
கடையை இது பண்ணிட்டு.
ஓகே, அவன் வரானா ஓகே. ஏன்னா எல்லாரையும் தான் இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போக போறோம்.
பிரியாணியும் நாங்கள் குடும்பத்தோடு சாப்பிடுவோம்.
உனக்கு பிரியாணி கிடையாதுமா.
இப்போ விஷயத்தோட என்ன பண்ணாலும் நம்ம அக்கௌண்ட்டில் எதுவும் ஆக்கலாம் ஆகாதுல்ல. ஆ, வலிக்குது அக்கா.
நல்ல பிராண்ட் கொலாபரேஷன்.
ஏதோ பண்ணிட்டு இருக்கான் ஜெய், என்னன்னு பாருங்க.
வாட்ஸ்அப்பை காட்டுவோம். ப்ரைவசியை வந்து நம்ம உடைக்கலாம்.
சரி, அவங்களோட ப்ரைவசி என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம்.
வாட்ஸ்அப் ப்ரைவசி நாங்கள் உடைக்கலாம்.
ஏய் இதெல்லாம்
எம்பி ஆன்லைன் கிளாஸ். அப்புறம்
ஒன்றும் இல்லை, வராதா இருக்கும். எங்கள் பேர் ஹரி ப்ரோ, ஹரி மாமா. மாமாவை பார்க்குறீங்களா? மாமா பேர் கம்பீரமா இருக்கு. ஹரி மாமா.
காய்ஸ், இவ எங்க எல்லாரையும் விடவே சின்ன பையன். ஆனா இவன் இவனை வந்து நாங்க ஷ்- அப்படிதான் கூப்பிடுவோம். நாங்க கூப்பிட மாட்டோம். ஜெய் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அப்படிதான் கூப்பிடுவாங்க.
ஒரு வீடியோல சொன்னோம்ல, அது வேற என்கிட்ட கேட்டான், எந்த வீடியோடா என்னை பத்தி பேசியிருக்காங்கன்னு சொன்னீங்க. நான் நான் வைக்கிறேன் பேர். ஒரு ஆர்வம் ஆயிடுச்சு, அவரை பத்தி ஏதோ பெருமையா பேசியிருப்போம்னு சொல்லிட்டு.
இப்போ நம்ம வீடியோல காட்டிட்டோம். இன்னொரு வாட்டி போய் நல்லா பார்ப்போம் அவர் போட்டோவை.
ஹரி மாமாவா? ஹரி மாமா.
பச்சை மண்ணா.
ஹரி மாமா.
காட்டு. அஹ் என்ன பேசணும், நானே மறந்துட்டேன்.
அடி அடி உனக்கு.
நகர்ல புதுசா ஒரு கடை திறந்திருக்காங்களா?
ம், உன்னை ரிவ்யூ கூப்பிட்டாங்களா? உன்னை யாரும் அழைக்கல.
ஹரி மாமா கூப்பிட்டேன்.
ஹரி மாமா உனக்கு ஒரு அடி, அந்த ஹரி மாமான்னு சொல்றியா, உனக்கு ஒரு அடி. சரியா, ரெண்டு பேரும் வீட்டுக்காரங்க ஒழுங்கா இருங்க.
கரெக்டா தான் பேசியிருக்கோம். உனக்கு எடுக்கிறவனே அவன் தான். அவனும் அந்த ருஷேந்திரன் தான். ஆச்சா?
மிளகுத்தூள்லாம் போட்டாச்சு, உப்பு போட்டாச்சு.
இன்னைக்கு ஏன் நாங்க வெளியே எதுவும் சாப்பிடலன்னா வீட்லயே எல்லாம் இருக்கு. அதனால நாங்க வந்து அம்மா எல்லாத்தையும் காலி பண்ணணும்.
அதுவும் இல்லாமல் நைட்டு வேற பிரியாணி சாப்பிட போகிறோம், அதுதான் ரீசன். உண்மையாக அதுதான். இங்கேயும் மதியம் எதனா செஞ்சுட்டு நைட்டு அப்புறம் ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், அங்கே போய் சா போடுறதே சாப்பிட்றதுக்கு தான்.
ஆமா. ம்.
ஒரு எல்லாரும் அதுதான். யார் என்ன ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நம்மளை அழைக்கிறாங்கன்னா நம்ம போயிட்டு அங்கே என்ன கொடுக்கணுமோ மொழியோ ஏதோ கொடுத்துட்டு நிம்மதியாக சாப்பிட்டு வர்றதுக்கு தான்.
ஜாலியாக சாப்பிட்டு வர்றது தான்.
இங்கேயும் சோறு ஆக்கிட்டு இங்கேயும் என்ன சொல்கிறது, அதனால தான் பேசாமல் இருக்கிற குழம்புலாம் வச்சுட்டு சோத்தை வடிச்சாச்சு.
அலைஞ்சிட்டு மேனேஜ் பண்ணிட்டோம். ஓகே, சரி.
அவ்வளோதான். முட்டையும் நல்லா இதை வந்து நம்ம வீட்டில் இந்த மாதிரி முட்டையை லட்டு லட்டாக பெருசு பெருசாக பொரிச்சாதான் பிடிக்கும்.
Happy anniversary.
Thank you thank you thank you.
இப்போ கொடுப்பீங்களா கையே Madam? இருமா, நான் உம்மா உம்மா குத்துட்டேன்.
Okay,
ஓகே, நம்ம சாப்பிட்டுட்டு கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்குது, அதை பார்த்துட்டு வரோம்.
ம் ஆமாம், அந்த என்ன வெளியே போகிற வேலைன்னு பூஜா வீடியோவில் சொல்லுவாங்க.
ஆமாம்,
ஸோ கைஸ், அப்பாவுக்கு இப்போ தான் அந்த ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கோம். ஸோ காட்டுற அண்ணா வந்து கீழே இருக்காங்க, வரேன்னு இருக்காங்க. மேலே போய் நீங்கள் பார்த்துட்ருங்க. ஸோ போயிட்டு போயிருக்காங்க, பார்த்துட்ருக்கோம். ஒரே குழப்பமாக இருக்குது.
குன்றத்தூரில் உள்ள ஜாஸ்க்கு தான் வந்திருக்கோம்.
ஆமாம்
நான் அம்மாவுக்கு வந்து வீட்டில் ஆல்ரெடி ட்ரெஸ் எடுத்து வச்சுட்டேன். அவங்களுக்கு ஆன்லைனில் வாங்கிட்டேன். ஹவுஸ் ஆஃப் வெல்வேரா அப்படின்ற இன்ஸ்டா பேஜ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த குர்தா செட்டு. அதனால் அதை வாங்கி வச்சுருக்கேன் வீட்டில். ஸோ அதுக்கு மேட்சிங்காக வந்து அப்பாவுக்கு ஷர்ட் பார்க்குறோம்.
ஆமாம்,
அப்படியே பார்க்கலாம் வாங்க. ரொம்ப பெருசாக இல்லைல்ல?
இதெல்லாம் ஜீனுக்கு சூப்பராக இருக்கும். ப்ளூ ஜீனுக்கு நல்லாயிருக்கும்.
ப்ளூ ஜீன் தான் எடுத்துகிட்டு வர சொன்னாங்க அம்மா.
வேஷ்டியா என்னது bro?
Jean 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 இங்கே தான் எடுக்க போகிறோம்.
ஜீன் ப்ரோ, ஜீன் ப்ரோ
ப்ளூ
நல்லா தான் இருக்கு.
ஓகேவா?
நல்லா தான் இருக்குது.
இல்லை இது எடுத்துப்போமா?
இது ரொம்ப லைட்டாக தானே ப்ரோ இருக்கும். திக்காக இருக்கா ஷர்ட்டு?
மெட்டீரியல் நல்லா இருக்கு.
ஆ சொல்லுமா.
சர்ப்ரைஸாக ட்ரெஸ் எடுக்கலான்னு வந்தா எல்லாம் வேண்டாமா?
ஆனால் நல்ல கலராக நீங்களே அதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி இருக்காமா? வேறு கலர் உங்கள் சுடிதார் கலர் தான் வேணுமா, இல்லை வேறு எதனா கூட நல்லதாக வாங்குவா? இல்லாத கலரு இல்லாத கலர் கூட வாங்குவா. சரி ஓகே. இல்லை சுடிதார் ஃபோட்டோ இருக்குது. யாருன்னு தெரியல, உனக்கு பூரா புக்கு வச்சு சுற்றினுக்கிறானு.
கைஸ், நாங்கள் வாங்கிட்டோம். வாங்கிட்டு இப்போ அப்படியே கிளம்புறோம்.
என்ன ப்ரோ? ப்ரோ நான் இருக்கிற புக்கே படிக்க மாட்டேன் ப்ரோ.
आश्रम
இல்லை இல்லை நீங்கள் வச்சுக்கோங்க. நான் அப்புறம் ப்ரோ நான் வாங்கி வேஸ்ட் பண்ண போகிறேன் ப்ரோ. யாருக்காச்சும் படிக்கிறவங்களுக்கு கொடுங்க.
वेस्ट नहीं सर, इसमें भगवत गीता नाल सर सर
யாருக்காச்சும் படிக்கிறவங்க கிட்ட கொடு. சரி.
ये संत रामपाल जी महाराज एप्लीकेशन डाउनलोड इंग्लिश पढ़ी।
கைஸ், ஏதோ ஆசிரமமா அந்த புக்கு கொடுத்துட்டு காசு கேட்குறாங்க. ஸோ இவன் சரி தம்பி கேட்குறானேன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கான்.
சாதனா டிவின்னு இருக்குது. இங்கே சாதனா இருக்குது, இங்கே பக்தி டிவின்னு இருக்குது.
ये साधना टीवी ऑनलाइन सत्संग सर।
தம்பி புக்கு படிக்க போறீங்களாப்பா?
தெரில, கொடுக்குறாரு ஞானகங்கை தமிழ்னு. ஏ பாய் ஸ்கேம் நை, ஏதாச்சும் ஸ்கேமா?
हाँ
காசு புக்கு கொடுத்து காசு வாங்கிட்டு.
ओके, बुक पर्ची बाद में।
புக் படி ஜெய், படிக்கிற வேலையை பாரு.
இல்லை இவனுக்கு இது புது விதமாக ஸ்கேமாக இருக்கும். எதனா புக்கு கொடுத்துட்டே இன்னும் பத்து ரூபாய் எதனா ஸ்கேம் பண்ணுற போகிறானுங்க.
தெரியல, ஞான கங்கை சம்திங். ஜோ, உன் அக்கௌண்ட்ல எவ்வளோ காசு தம்பி இருக்கு?
என்னன்னு தெரில. குன்றத்தூர் பரவ சுற்றி நிற்கிறானுங்க. நான் காலிலேருந்து பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ கைஸ், இது என்னன்னு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க.
சரிக்க உட்கார் உட்கார்.
காசு பெருசாலாம் கேட்கல, எவ்வளவு கேட்டாங்க?
டென் ருபீஸ் அந்த புக்கு படி அறிவு வரும்ன்றான். இருக்கிற புக்கே நான் படிக்க மாட்டேன்.
அதெல்லாம் படிச்சா நம்ம தம்பியா எப்படி இருக்கிறாரு, இன்க்ளூடிங் மீ.
உட்கார் உட்கார் உட்கார்.
நம்ம கிளம்புவோம்.
ஒண்ணுமே வாங்கல கைஸ். ஒரு ஷர்ட் ஒரு பேண்ட்டே ரெண்டாயிரத்தி எவ்வளோ?
ரெண்டாயிரத்தி நூறுரூபா.
ரெண்டாயிரத்தி நூத்தி எழுபத்தி மூணு ரூபா.
ரெண்டாயிரத்தி நூறுரூபா.
ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி நானூறு ரூபா பில்லு. அதோட டிஸ்கவுண்ட்னு சொன்னாங்க.
சும்மா அது ஒரு உருட்டு கதை.
அதுதான். இதுக்கே ஷர்ட் மட்டும் தான் கைஸ் வந்து பிராண்டட். ஓட்டோ பேண்ட் பிராண்டட் கூட கிடையாது.
வீடியோ ஆன் பண்ண உடனே நான் நடிப்புடா சாமி, உலக மகா நடிப்புடா சாமி. ஆ ஆ வாங்கிக்கப்பா.
இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
மகிழ்ச்சி தங்கங்களே, மகிழ்ச்சி.
குங்கம் இருக்கு, எடுத்து வச்சு விடுங்க, நான் புடிச்சுக்கிறேன்.
மகிழ்ச்சி. மேக்கப் போட்டு வந்த உடனே வச்சுக்கலாம்.
இல்ல லைட்டா
பூ
ஓ, இப்போதைக்கு
இப்போதைக்கு வச்சுக்கோ.
ஓ சரி
கொஞ்சம் வச்சுக்கோ.
கைதட்டு கைதட்டு கைதட்டு.
சரி, போயிட்டு கிளம்பி ஓடியாந்துடுறோம்.
ஓகே,
ஓகே.
வாங்க போகலாம்.
போய் இந்தாங்க ட்ரெஸ் மாத்திட்டு வாங்க.
ஓடு, நீங்கள் போய் மாற்றின்னு வாங்க. ஆ அதுதான் சொன்னேன். நீங்கள் போங்க மாற்றின்னு ஓடியாங்க, நான் கடகடன்னு வந்துடுறேன்.
அப்பா வந்து உள்ளே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இப்போ தான் ட்ரெஸ்லாம் கொடுத்தோம். ஸோ இப்போ நாங்கள் சர்ப்ரைஸாக உங்களுக்கு கேக் வாங்கி வச்சுருக்கோம். அதை தான் இப்போ எடுத்து ரிவீல் பண்ண போகிறோம். டான் டாடாய்
காட்டுங்க, இங்கே ஓப்பன் பண்ணிடலாமா?
இருங்க காட்டுறேன், இங்கேயே பண்ணிடலாம். இந்த
பொறுமையா.
டடான் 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 டான் டடான் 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 டான்.
பட்டர்ஸ்காட்ச் கேக் தான் வாங்கியிருக்கோம். ஸோ அம்மா போட்ட ட்ரெஸ்ஸும் எல்லோ இல்லையா, ஸோ நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு
Yellow yellow matching yellow.
Dirty fellow ஜெய்தான்
நீங்கள் சாத்துங்க.
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன், நீ பேசுறதை எடுத்துட்டேன்.
Wow, what a cake.
விளக்கேற்றியாச்சு. இப்போது விளக்கேற்றிட்டு அப்படியே கேக் வெட்ட வேண்டியது தான்.
ம், என்னத்தை நீட்டுறேன்னா மைக்கை நீட்டுறேன்.
ஆமாம், நான் பேசுறது கேட்கணும்ல, அதனால் அது வெளியே ஒரு சாம்பிராணி வச்சிடலாம்.
ஆமா.
லேட் பண்ணுங்கடா டேய்.
இதில் தண்ணியில் நினச்சிட்டு இந்த மாதிரி ஏற்றி வச்சிங்கன்னா ரொம்ப நேரம் நிற்கும்ப்பா, ரொம்ப நேரம் நிற்கும், வாசமாக இருக்கும் வீடு. ம், வெளியே வச்சுட்டு வரேன்.
ம்,
போடா சீக்கிரம் போடா போடா.
வாழ்த்துக்கள்,
நல்வாழ்த்துக்கள்.
போடு.
இனிய
இனிய திருமண நாள்
ஆ
திருமண நாள் வாழ்த்துக்கள்,
நல்வாழ்த்துக்கள்.
போடல
இனிய திருமண நாள்
திருமண நாள்
கத்தி
நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
Happy happy anniversary
Anniversary.
Happy happy anniversary, happy happy anniversary, happy happy anniversary, happy happy anniversary, happy happy anniversary,
anniversary anniversary happy happy anniversary happy happy anniversary
இது விட்டாயா?
happy happy anniversary, happy happy anniversary, happy happy anniversary, happy anniversary.
happy happy
அக்கா மாமா.
happy அம்மா அப்பா ஹாப்பி.
இது
இப்படி ஒரு காமெடியா வரப்போகுது. நான் பூச்சிட்ட போட்டுக்கணும். ம், சரி, பரவாயில்ல. Hello mummy, where are you coming here?
இந்த வர வர அது- அது மணி மாதிரி ஒண்ணு புள்ள போயிடுச்சுப்பா. ஆ, போடுமா போடுமா.
அது சாப்பிடுறது மாதிரி.
சாப்பிடுறதா?
ஆமா, இது சாப்பிடுறது தான் எல்லாமே தே- சாப்பிடுறது தான்.
அப்படியா? கடவுளே, நான் போய் இப்ப போய் அது
ஆமா, கடிக்குது.
துப்பிட்டு வந்துட்டாங்க. அது யாராவது வைப்பாங்களா?
நான் ஊட்டி விடுறேன்.
இரு இரு.
சக்கரை கட்டி.
டேய் வாடா.
சக்கரை கட்டி.
உனக்கு ஊட்டி விடல.
நானும் ஊட்டி விடல.
ஃபர்ஸ்ட் உனக்கு தான். நீங்க தான் ஸ்பெஷல் இன்னைக்கு.
முடியாது.
அப்பா பசங்க
ஆண்டுக்கு ஆண்டுக்கு கூட்டுங்க.
அப்படி இல்ல செல்லம். இன்னைக்கு இந்த வார்த்தை கல்யாணம் ஆன அப்புறம் வர வார்த்தை.
சாப்பிடுமா சாப்பிடுமா. கிஷோர் வாடா.
டயட்.
சுகர் கட்டு.
இந்தாங்க, இந்தாப்பா.
அண்ணா அண்ணா கூட்டு
ரெண்டு பேரும் ஓட்டிடுவோம்.
ரெண்டு பேரும்.
வாங்க.
நீங்க அப்படியே போங்க.
வாப்பா வாப்பா, நீங்க ரெண்டு பேரும் ஓடியாங்க.
வா.
ஏன்?
ஸ்கூல் யூனிஃபார்ம் தான் பரவாயில்ல.
நானே யூனிஃபார்ம்ல தான் இருக்கேன்.
மேட்ச் மேட்ச் மேட்ச்.
இந்தாடா.
ஆமா.
சாப்பிட்றா. வா கிஷோர் வாடா.
ரெடியா ரெடியா?
ம்.
கை வாஷ் பண்ணிட்டு வாங்க.
ஏன்?
வாஷ் பண்ணிட்டு வாங்க.
நாங்க ஊட்டி விட்டுறோம்.
சீக்கிரம் வாங்க, மணி ஆகுது.
நான் ஊட்டி விடுறேன்.
ம் ம்.
ஃபங்க்ஷன் லேட்
இதோ இருக்கு பாரு குட்டியா.
நல்லா இருக்குப்பா கேக்கு.
Happy anniversary. எப்பயும் இதே போல சண்டை போட்டுன்னு சந்தோஷமா
சந்தோஷமா இருங்க. இன்னைக்கு கூட ஜம்முன்னு.
சந்தோஷமா.
ஆமா,
அப்பதான் லைஃப் இன்ட்ரெஸ்டிங். இன்னைக்கு கூட சண்டை போட்டோம்.
மதியம்.
பெரும் கோபமும் பெரும் அன்பும் கொண்டவன். என்ன ப- என்னவன் என்ன பண்றது?
காலையில ஜம்ப்புன்னு ஒரு சம்பவம். Happy anniversary.
Okay.
Happy anniversary. எப்பவுமே சந்தோஷமா இருங்க.
Thank you. ம் கூட்டுப்பா.
கேக் நல்லா இருக்கு.
ஒய் லவன் சாப்பிடு லவன்.
ஆமா.
ஆளாளுக்கு சுகர் கட்டு கட்டு.
நான் என்ன?
டென்ஷன் ஆகுதுல கேட்டாலே.
ஆமா.
எனக்கு கூட எனக்கு கூட.
சுகர் கட்டுன்னு சொல்லிட்டு அரை கிலோ ஸ்வீட் அடிச்சான். ஹரி மாமான்னு ஒருத்தன் இருக்கான்.
அம்மா திருப்பி கை வச்சுனா சீக்கிரம் வாங்க, நான் கை கழுவிட்டு வாங்கண்ணா.
ம். அவருக்கு கேக் மேல ஆசை போயிடுச்சு இப்போ. கேக் வேற நல்லா இருக்கு தம்பி.
டேஸ்டா இருக்குல்ல? பட்டர்
டேஸ்டா இருக்கு. அதனால
மினியா?
பூஜா தானே.
எனக்கு அந்த அளவுக்கு கேக் பிடிக்காது. எனக்கே இன்னொரு வாய் சாப்பிடலாம் போல இருக்கு.
சரி, சாப்பிடுங்க, நான் வருவேன். நான் என் வேலையை முடிச்சேன்.
ஜம்முன்னு இருக்கா?
ஜம்முன்னு இருக்கு, துடிக்குது. சாப்பிடுங்க தம்பி. வெட்டுறா வெட்டுறா.
வேலையை
அம்மா பா- தட்டு எடுத்துட்டு வாம்மா, குழந்தைக்கு கொடுக்கலாம்.
சாயிஷா நீயே வெட்டிக்கோ.
வெட்டுறா வெட்டுறா வெட்டுறா.
வெட்டுறாம.
ரெடியா ரெடியா ரெடியா.
ஆ.
அங்கிள் கிஃப்ட் கொடுக்க போறாரே.
Happy. ஏய், ஏய்,
Thank you so much. Thank you.
Thank you.
So much.
Thank you.
Open பண்ணுங்க.
ஓபன் பண்ணலாம்.
Zoom zoom cameraman zoom.
Zoom zoom zoom.
Zoom பண்ணுங்க, ஜூம் பண்ணுங்க.
ஜூம் போடா.
ம் பிரிப்பா பிரிப்பா, நீயே பிரிப்பா.
இந்தா. இப்ப பிரி.
ஓ ஜிஆர்டி பாக்ஸ், ஜிஆர்டி பாக்ஸ் நான் கண்டுபிடிச்சேன்.
ஜெய் ஒரு இது கிஷோர் ஒரு ஓ போடுறா. ஓ ஜெய் ஆ கதை.
அன்பான கப்பிள்ஸுக்கு அன்பான கப்பிள்ஸ் ரிங்.
கதையா?
கப்பல் ரிங்கா?
கிட்டயா கிட்ட.
ஓ
வாவ்
ஓ couple ring.
Wow, super.
Photo எடுமா, போட்டோ எடுமா.
காலையில அங்கிள் இதுக்கு தான் மோதிரம்
மோதிர அளவுலாம் கேட்டார் போல இருக்கு.
ம்.
கண்டுபிடிக்கல டவுட். ஆனா மம்மி யூசாரு செக் பண்ணிருப்பாங்க.
இல்ல இல்ல இல்ல, யாருக்கும் தெரியல.
ஓ, எங்கேஜ்மென்ட்டா?
ஆமா.
உள்ளங்கள் வந்து
ஓ
அருமையா இருக்கு.
Perfect இருக்குது.
ஏய், ஹார்டின் ஹார்டின்.
இன்னைக்கு தான் என்கேஜ்மெண்ட் டேவோ. இன்னைக்கு தான் என்கேஜ்மெண்ட் டேவோ.
ம்.
Wow, nice.
Nice.
Correct.
கரெக்டா இருக்கு, பக்காவா இருக்கு.
Super super.
ஹார்ட்டின் ரெண்டு ஹார்ட்டின் இருக்கு பாருங்க.
Nice.
Okay.
Super selection aunty.
ரெண்டு பேரும் கை இங்க வைங்க.
அருமையா இருக்குப்பா.
எங்கேஜ்மெண்ட் மாதிரி.
எப்படியா?
இப்படி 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 இப்படி. ஆ
இரு இரு வர, இதை எடுத்துறேன்.
எங்களுக்கு என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிச்சு. யாரும் எங்க கிட்ட வந்து ப்ரொபோஸ் பண்ண கூடாது.
நல்லா இருக்கு.
சூப்பர்.
அங்கிள் ரொம்ப ஸ்பெஷல் Uncle moment aunty uncle சேர்ந்து.
Match. ஆமா, சூப்பர்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
கிஃப்ட் உங்களுக்கும்.
ஓ, ஏய் என்னடா
Thank you thank you.
Address தெரியும், அட்ரஸ் தெரியாம பிரிங்க.
வாவ்.
அப்படியே பிரிக்கிறேன்.
சரியா?
இல்ல இல்ல, முருகனா முருகனா அவனா?
ஓ. அவ்வளோ.
டேய், எத்தனை வா- எத்தனை வாட்டிடா வருவேன் எங்க வீட்டுக்கு முருகா?
எங்க வீட்டுக்கே மொத்த முருகர் வந்துடுவார் போல இருக்கே.
முருகரா.
சிசர் எடுத்துட்டு வருவா.
இதா இருக்கு, இதா இருக்கு.
இதோ அவள் தான் முடிஞ்சு போச்சுடா. முதல்ல முதல்லயே முதல்லயே கேட்டிருக்கலாமோ?
இருமா இருமா.
சிசருடா.
நான் கண்டுபிடிச்சிட்டேன். போட்டோ பிரேம்.
அதே
எல்லாரோட போட்டோ இருக்கும்.
அம்மா அப்பா போட்டோ இருக்கும்.
இல்ல, சேர்ந்து ஃபேமிலியோட.
அம்மா அப்பா போட்டோ இருக்கும்.
ஜம்முன்னு இருக்கும்.
இல்ல, சேர்ந்து தான் இருக்கும்.
கப்பிள்ஸ் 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 போட்டோ தான். வாவ், நல்லா இருக்குல்ல அந்த ராப்.
அம்மா சேர்ந்து
ஓ.
ஆ.
இத போட்டிருக்கு, லிட்டில் கிராஃப் ஃபார் you.
ம்.
நல்லா பேக் பண்ணிட்டாங்க.
கலரே சூப்பரா இருக்கு.
கிட்ஸோட கிஃப்ட் காமன் தான்.
இல்ல இல்ல, இது சப்ஸ்கிரைபர்.
சப்ஸ்கிரைபரா? அவ பூயா கிஃப்ட் இல்லையா?
ஏ அதான் ட்ரெஸ் எங்க ரெண்டு பேருக்கு எல்லாருக்கும் மூணு பேர் சேர்ந்து தானே எடுத்து கொடுத்தீங்க. அப்புறம் பூஜா தனியா என்ன கொடுக்கும்? இரு, எந்த பக்கம் பிரிக்கலாம்? இப்படி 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 பிரிக்கலாம், இப்படி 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 பிரிக்கலாம். நம்ம முதல்ல பார்க்கலாம். வந்துட்டானையா, வந்துட்டான்.
சூப்பரா இருக்குது. செம்ம செம்ம.
ஒன் ரிவீல் பண்ணுங்க. முருகர்
இருங்க, இருங்க.
அது வச்சுக்கோங்க, அது ஸ்கேன் பண்ணா வீடியோ வரும்.
ஆ பத்திரமா வச்சுக்கலாம்.
ஓ
ஆமா, அது
இருங்க, அதை வச்சிருங்க. இந்தாங்க, இது கூட வச்சு வச்சிருங்க. அதை இது கூட அது உள்ள- அது உள்ள வைங்க. அதை அதான் அங்க இங்க வைங்க.
இத பத்திரமா வைங்க. டூ
ஏய் செம்ம.
சூப்பரா இருக்குல்ல?
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
இது நம்மளோட சப்ஸ்கிரைபர் அவங்க ஷாப் வச்சிருக்காங்க. சோ அதனால அனுப்பிச்சு வச்சாங்க.
இது வந்து நம்ம
ஏய் இது பாரு,
பரிசு டாட் இன்.
அடடா.
இது நான்- ஏய், இந்த போட்டோவும்
இல்ல இல்ல, பாக்கெட்ல வைக்கிறதுக்கு ரெண்டு பக்கமும் இருக்கே.
செம்ம செம்ம செம்ம.
இல்ல, ரெண்டு பக்கமும் போட்டோவா இருக்கு.
கியூஆர் கோட் இருக்கும், ஸ்கேன் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. எதுல இருக்கு கியூஆர் கோடு?
இது ரெண்டு பேரும்
ரெண்டு பக்கமும் இருக்கே.
சூப்பரா எடுத்துருக்காங்க பாரு.
இல்ல, பிக்சரை தான் ஸ்கேன் பண்ணும். இந்த பிக்சரை ஸ்கேன் பண்ணணும்.
ஓ, ஸ்கேன் பண்ணா ஸ்கேன் ஆகுமா?
ஆமா, ஸ்கேன் ஆகும். அவங்க ஒரு ஆப் அனுப்பிச்சிருக்காங்க, ஸ்கேன் பண்ணா.
அருமையா இருக்கு.
நண்பா, அது ஆப்ல தான் ஸ்கேன் பண்ணணுமா?
ம் பரிசு என்டர்பிரைசஸ்.
நன்றி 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 நன்றி.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
நன்றி. பரிசு என்டர்பிரைசஸ்க்கு நன்றி.
பரிசு என்டர்பிரைசஸ்க்கு மிக்க நன்றி.
ஆமா, நல்லா இருக்கு.
அழகா இருக்கு. பர்சுக்கு வைக்கிறதுக்கு இல்லையேன்னு பார்த்தேன், பர்சுக்கு வந்துச்சு.
ம் ஓகே காய்ஸ், நல்லபடியா கேக் வெட்டியாச்சு, கிஃப்ட் எல்லாம் கொடுத்தாச்சு. இப்போ நம்ம எங்க கிளம்புறோம்?
இன்னைக்கு எங்க அண்ணனோட பேரனுக்கு எங்க அண்ணனோட பேத்திக்கு பிறந்த நாள்.
பேத்திக்கு,
மொத வருஷம் பிறந்த ஆமா, ரெண்டாவது பொண்ணுக்கு ரெண்டுமே பொண்ணு.
என்னன்னா பெரிய பையனுக்கு ரெண்டும் பையன். அதுல சின்ன பையனுக்கு ரெண்டும் பொண்ணு பொண்ணு.
அதனால வந்து அந்த ஒரு குழப்பம், வேற ஒண்ணும் இல்ல.
நானே
இது வந்து கடைசி பேத்தி.
பேத்திக்கு பிறந்த நாள் சிம்பிளா சொல்லிட்டு போ.
ஆமா, என்னோட பேத்திக்கு பிறந்த நாள்.
அப்பாவோட பேத்திக்கு பிறந்த நாள். அதுக்கு சந்தோஷமா எல்லாருமே கிளம்பிருக்கோம் வீட்ல இருந்து.
பிறந்த நாள்.
அததான் அப்பா பேரன் பேரன்னு குழம்பிடுறாரு ரொம்ப.
ஆமா,
ஓகே
வாங்க.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to செல்லம்.
birthday to you.
அந்த வயித்துல பொடிமா, இன்னும் கீழே, இன்னும் கீழே இறக்கியா? கையில இருக்கிறது அது கீழே போட்டுறா.
பொண்ணு அப்பாக்கு கேக் ஊட்டுறாங்க.
அப்படியே உட்காந்துக்கலாமாடா? அந்த பக்கம் போலாமா? சிந்து கொஞ்சம் தள்ளுறா.
என்னது பேர் சொல்லுங்க.
பிரெட் அல்வா, வெங்காய பச்சடி.
ம் அந்த அண்ணா ரொம்ப ஷை.
அவன் பேச மாட்டான். நான் அவன்கிட்ட பேச மாட்டான். அவன் வரல இல்ல கிரக பிரவேசத்துக்கு, அதனால அவன்கிட்ட பேச மாட்டான்.
கத்திரிக்காய் வைப்பாங்க.
என்னடா சூப்பரா இருக்கு பிரியாணி, உண்மையாவே நல்லா இருக்குது.
எப்படிமா இருக்கு பிரியாணி?
உண்மை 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 உண்மையே அருமையா இருக்குது.
நல்லா அப்போ
நல்லா வெந்திருக்கு சாப்பாடு, சூப்பரா இருக்கு.
ஸோ அப்பனா உனக்கு ரொம்ப பிடிக்குமே.
ம்.
ஸோ நாங்கள் எல்லாருமே அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம் காய்ஸ். பிரியாணி பந்திக்கு முந்துன்னு சொல்லுவாங்க, நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் பந்தியில் உட்காந்துட்டோம். முட்டை வருது.
சாப்பிடு போய்.
அக்காவும் தம்பியும் இன்னொரு தம்பியும் மூணு பேரும் ஒண்ணா உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்க.
ஒட்டிக்கினா தான் சாப்பிடுவியோ?
ஸோ மூணு பேரும் ஒண்ணா உட்காந்துட்டாங்க. சர்வ் பண்றவர் வந்து ஒரு அண்ணா. பாப்பா அத்தை கிட்ட வந்துட்டீங்களா? ம் ஐயோ,
அவனையும் காட்டு. அவன் பாரு, அவன் பாரு, ஏக்கமா பாக்குறான். இங்க வா, இங்க வா, இங்க வா. அக்கா, அத்தை கிட்ட வா, அத்தை கிட்ட வா. ஆ.
யாரு? நான் யாரு?
அத்தை சொல்லுங்க.
அத்தை
அங்க போய், அங்க ஒருத்தன் வரான் பாரு, தள்ளி வரான் பாரு.
நான் யாருடா? ஏ, நான் யாருடா வருண்?
ஏன்டா?
ஆ? சொல்லுடா. பூஜா அத்தை அத்தைன்னு சொல்ல மாட்டியா?
அத்தை தானே சொல்லணும்.
ம் யூடியூப்ல பார்த்து பார்த்து பூஜாங்கிறாரு அவரு என்ன.
அடி போடுவேன். ஆமா,
இது கூட பரவாயில்ல. ஒரு ரெண்டு வாரம் முன்னாடி வந்தோம். அப்போ வந்து பூஜா கிச்சனா நானு.
திருமண நாள் இன்னைக்கு.
இன்னைக்கு ஆனிவர்சரி இல்லையா, அதனால அப்பா எல்லாருக்கும் வந்து ஸ்வீட் குத்துன்னு இருக்காரு.
ஜோ ஸ்வீட் எடுத்துக்கடா.
அப்பாவோட அண்ணனோட ஒய்ஃப்.
எடுத்துக்கோ, எடுத்துக்கோ.
குத்துட்டீங்களா?
அப்படியே போய் அங்கே கொடுத்துருவோமா?
ம் ஆ தெரிஞ்சுங்க. Thank you.
நீ எடுத்துக்கினியா?
நீ எத்தனையோ
பா அங்க போப்பா, எல்லாரும் அங்க இருக்குங்க, அப்படி போங்க.
அப்படி போ, இப்படி வந்துடாத.
வழி இல்லையே, இப்படி வந்தாலும் வழி எங்க இருக்குது?
மம்மி மைக் இருக்கு, எதுவும் பேசாத.
இப்ப இங்க வழி இருக்குதுன்ற, அதனால அதான் அதான்.
யாரு யாருக்கு
அவளுக்கு சாப்பாடு எடுத்துன்னு போவா.
வச்சுட்டு
பாப்பாவுக்கு ஃபர்ஸ்ட் கொடு. குட்டி பாப்பாவுக்கு நீ தான் ஃபர்ஸ்ட்.
ஆ வாங்கிக்கிச்சு.
Thank you சொல்லு, சொல்லுவான். Thank you சொல்லு. மா வாங்கிக்கோ. வெங்காயம் பச்சடி இல்ல? இருக்கா? அதுவா
எடுத்துக்கிட்டியாப்பா?
தாத்தா பாரு, தாத்தா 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 பாரு,
தாத்தா
தாத்தா பாரு.
நான் யாரு? அத்தை.
இங்க பாருங்க,
இங்க பாரு.
இவங்க தான் இன்னைக்கு வந்து என்ன சொல்றது, man of the match, ம்
Birthday baby. பர்த்டே பேபி.
ஆமா,
என்ன தேடுறீங்க?
தேவதை.
ம்?
அதெல்லாம் அவன் சொத்தான், அவன் தான் உடைப்பானா.
எப்படி உடைக்கிறான் பாருங்களா அத.
நம்ம எல்லாத்தையும் உடச்சிட்டு போயிடலாம்.
ஏய் உட்காருங்க அண்ணி.
பாவம் அண்ணி பிஸியா இருக்கா.
ஏய்
எல்லாம் ஹோய் சொல்லுங்க.
ஹாய்.
ஹாய்.
ஓகே ஓகே போடு, நல்லா பண்ணு சரியா?
ரொம்ப பெரிய டவுட், சொந்தக்காரங்களா சொந்தக்காரங்களா?
ஆமா, இவ வந்து என் மருமக, எங்க மூத்தார் மருமக, என் மருமக சரிங்களா? அப்பாவோட அண்ணன் மருமக, கூட பிறந்த அண்ணன் மருமக.
Channel name Karthik.
நீங்க நிறைய டைம் வந்து கேக்குறீங்க இல்லையா, இவங்களும் தொழில் பொழப்பு அப்படின்னு இருக்காங்க, நாங்களுமே அதே பிஸியில தான் இருக்கோம். இவங்களும் ஹோட்டல் வச்சிருக்காங்க, காலையில டிஃபன்ல இருந்து நைட்டு வரைக்கும் மூணு வேளைக்கும் கொடுக்குறாங்க. அதனால இவங்களும் பிஸி, நாங்களும் பிஸி, மத்தபடி வேற ஒண்ணும் இல்ல.
நானும் நிறைய வீடியோல சொல்லியிருந்தேன், இப்ப அம்மாவும் சொல்லிட்டாங்க.
அவ்வளவுதான்,
எல்லாரோட டவுட்டும் கிளியர் ஆயிடுச்சு. ஓகே
ஓகே சிந்து, பாய்டா.
பாய், நாங்க கிளம்ப போறோம். பாய்.
ஆமா.
இருக்கேப்பா, இது இருக்கு.
இல்ல இல்ல.